மேற்கு வங்கத்தில் மீண்டும் பொதுமக்களை அதிர்ச்சி. சிகிச்சைக்காக படுக்கையில் இருந்த நோயாளி ஊசி போட்ட நர்ஸை பாலியல் ரீதியாக சீண்டிய சம்பவம். உடல்நிலை மோசமடைந்ததால் குளுக்கோஸ் கொடுக்க வேண்டும் என டாக்டர்கள் கூறினர். இதனால் இரவு பணியில் இருந்த செவிலியர் ஒருவர் ஊசி போட்டு குளுக்கோஸ் ஏற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளார். செவிலியருக்கு பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். மேலும் தகாத இடங்களில் அவளை தொட்டு ஆபாசமாக பேசினார். 125 வெவ்வேறு இந்திய மொழிகளின் பேச்சு வழக்குகளை புரிந்து செயல்படக்கூடிய AI தொழில்நுட்பம் விரைவில் இந்தியாவின் மொழியியல் பன்முகத்தன்மையை உண்மையிலேயே பிரதிபலிக்கும் ஒரு AI உருவாக்குவதற்கு முக்கியமானது. இந்திய மக்கள் பேசும் ஒவ்வொரு மொழிக்கும் டிஜிட்டல் யுகத்தில் இடம் இருப்பதை வாணி திட்டம் உறுதி செய்கிறது. மேலும் இந்த திட்டம் நாட்டின் வளமான மொழியியல் பாரம்பரியத்தை பாதுகாக்க உதவுகிறது. மகாராஷ்டிராவில் சிவாஜி சிலை உடைக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சிகள் கண்டன பேரணி. மகாராஷ்டிராவில் உள்ள ராஜ்கோட் கோட்டையில் மராட்டிய மன்னர் சத்ரபதி சிவாஜியின் 35 அடி உயர சிலையை பிரதமர் மோடி கடந்த டிசம்பர் 4ஆம் தேதி திறந்து வைத்தார். இந்த சிலை நிறுவப்பட்ட 8 மாதங்களில் கடந்த மாதம் 26ஆம் தேதி இடிந்து விழுந்தது. இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஹமாஸ் ஆயுத குழுவினரால் கடத்தப்பட்ட பணையக் கைதிகளில் 6 பேரை இஸ்ரேல் பிணமாக மீட்பு. பாதுகாப்பு படையினர் சுரங்கத்தில் தாக்குதல் நடத்துவதற்கு ஓரிரு நாட்களுக்கு முன்னர் ஹமாஸ் போராளிகள் பிணைக் கைதிகளை கொன்றதாக இஸ்ரேலிய இராணுவம் கூறியது. 2 பெண்கள் உட்பட 6 பேர் இறந்து கிடந்ததாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ஃபார்முலா 4 கார் ரேஸ் பிரதான பந்தயம் சென்னையில் தொடக்கம். நேற்று இரவு ஃபார்முலா 4 கார் பந்தய பயிற்சி போட்டி நடைபெற்றது. போட்டியை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்நிலையில் இன்று காலை தகுதிச் சுற்று நடைபெற்றது. தெற்காசியாவிலேயே முதன்முறையாக வீதிச் சுற்றுவட்டத்தில் நடைபெறும் இந்த போட்டி இரவும் பகலும் பிரகாசமாக ஜொலிக்கும் வகையில் இருபுறமும் விளக்கேற்றப்படுகிறது. சத்ரபதி சிவாஜி சிலை உடைக்கப்பட்டதற்கு காங்கிரஸ் மற்றும் சிவசேனா கட்சியினர் ஆர்ப்பாட்டம். பதிலடியாக மகா விகாஸ் அகாதி கூட்டணியை கண்டித்து மும்பை தாதரில் பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆடல் பாடல்களுடன் நடத்திய போராட்டம் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. ஏர் இந்தியா ஏர்லைன்ஸை சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் பங்குகளை வாங்கும் விஸ்தாரா. விஸ்தாராவின் தலைமை செயல் அதிகாரி வினோத் கண்ணன் கூறுகையில், விஸ்தாரா மற்றும் ஏர் இந்தியா ஆகியவை சீரான மற்றும் தொந்தரவு இல்லாத விமான சேவைகளை வழங்க உறுதிபூண்டுள்ளன. ஏர் இந்தியாவின் நிர்வாக இயக்குநர் கேம்பில் வில்சன் தனது வாடிக்கையாளர்களின் கூடுதல் விமான விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கும் உலகத்தரம் வாய்ந்த பயண அனுபவத்தை வழங்குவதற்கும் எதிர்பார்ப்பதாக உறுதியளித்துள்ளார்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.